ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. ரொம்ப நாள் கழித்து உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி பிக் பாஸோடைய ஒரு ரிவ்யூ. ஓகே, இப்போது பிக் பாஸில் இந்த சீசன், அதாவது இந்த வாரம் ஃபுல்லாக நடந்ததை வச்சு நம்ம சேனலை பார்ப்போம். ஸோ பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை, அதாவது PGS Anand சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. சரியா? சரி, ஓகே. இப்போது இந்த பிக் பாஸில் இந்த வாரம் ஃபுல்லாக நடந்ததை வச்சு என்னதுன்னா, இப்போ ஒரு ஒரு வீடு அப்படின்னா பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பிக் பாஸ்லேயும் ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக இருந்தே ஆகணும், அதுதான் வீடு. அதே மாதிரி தான் நம்ம பிக் பாஸ்லேயும் எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, அது எந்த ஒரு டாஸ்க் எடுத்தாலுமே அது ஒரு பிரச்சனையாகவே மாறிடுது. அந்த மாதிரி தான் இந்த வாரம் ஃபுல்லாக என்னென்ன பிரச்சனை நடந்துச்சு, ஸோ அதுக்கு என்னென்ன சொல்யூஷன் கொடுத்தாங்க, அது யாரால் அந்த பிரச்சனை நடந்துச்சு, அப்படிலாம் நம்ம பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு முறை நம்ம சேனலை, அதாவது PGS Anand சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. சரியா? வாரம் வாரம் நம்ம சேனலில் எல்லாமே அப்டேட் செய்யப்படும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஒரு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, அதாவது PGS Anand சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போது நம்ம பிக் பாஸ், அதாவது இந்த வாரம் ஃபுல்லாக நடந்ததை நம்ம Vijay Sethupathi இப்போது, அதாவது இந்த வாரம் ஃபுல்லாக நடந்ததை Vijay Sethupathi பேசுவார். ஸோ அதே மாதிரி Vijay Sethupathi சொல்கிறாரு, இந்த வீட்டில், அதாவது இந்த வீட்டில் சிலருடைய குரலுக்கு பின்னாடி நிறைய பேருடைய இது ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம Vijay Sethupathi பேசுகிறாரு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும், நம்மக்கிட்ட இருந்து அவங்க தப்பிக்க முடியாது அப்படின்னு நம்ம Vijay Sethupathi ஃபஸ்ட்டே ஒரு இதை இது பண்ணிட்டாரு. ஸோ அது அவர் ஃபஸ்ட்டே சொல்லும் போது அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அவங்க பேசுகிறது அவங்களுக்கே தெரியாது, அதாவது மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே அவங்க நிறைய விஷயங்கள் அந்த டைமில் அவங்க மறந்துடுவாங்க போல். ஸோ அவங்களே தப்பு பண்ணிக்கிட்டு கூட அவங்க நான் பண்ணலை அந்த தப்பு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் Vijay Sethupathi சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணாலுமே நாங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸோ அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நம்ம Vijay Sethupathi சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அது ஃபஸ்ட்டு இதில் ஆரம்பித்தாலுமே நம்ம அந்த வீட்டுக்குள்ளே நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க எப்படி சொல்லணும்னா, நிறைய டாஸ்கில் கலந்துக்கிட்டாலுமே அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் ஒரு சிலர் இருக்கிறாங்க, பிரச்சனையை உருவாக்குறதுக்குனே ஒரு சிலர் இருக்கிறாங்க. அது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது கண்டிப்பாக அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாற்றிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த வீட்லேயும் சில இந்த வாரம் ஃபுல்லாக நடந்தது. என்னதுன்னா அப்படின்னா ஒரு டாஸ்க், அதாவது நம்ம Vijay Sethupathi சொல்கிறாரு, நீங்கள் எந்த டாஸ்க் வச்சாலுமே அது ஒரு பிரச்சனையாக மாற்றிடுறீங்க, அப்படின்னு தான் அந்த இது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு கேம் ப்ளே பண்ணுறோம், அந்த கேம் ப்ளே பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபைனலாக அந்த கேம் நல்லா சக்ஸஸாக மாறும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த கேம்லேயே ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளே ஒரு சண்டை போடுறது தான் இந்த வாரம் ஃபுல்லாக நடந்துச்சு. இதுதான் ரியல். ஸோ அதை பி நம்ம விஜய் சேதுபதி ஃபஸ்ட்லேயே அவர் என்ன சொல்லி வச்சிருக்காரு, நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படி தான் விஜய் சேதுபதி சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம கானா வினோத், அந்த கானா வினோத் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் ஒரே ஒரு பாட்டு பாடட்டா சார், நான் ஒரே ஒரு ப்ளீஸ் நான் ஒரே ஒரு பாட்டு பாடட்டா சார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம விஜய் சேதுபதி சரிப்பா நீ பாட்டு பாடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே இவர் சொல்கிறாரு, நம்ம விஜய் சேதுபதி புகழ்ந்து தள்ளிட்டார். இந்த வாரம் ஃபுல்லாக கானா வினோத்தோடைய பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்குது. நம்ம டாக்டர் திவாகரும் கானா வினோத் இவங்க ரெண்டருடைய காமெடிஸ்லாம் நம்ம வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் செம்ம இதாக இருந்தாலுமே அவர் கேட்குறாரு, சார் ப்ளீஸ் ஒரே ஒரு பாட்டு பாடட்டா அப்படி கேட்கும், சரிப்பா நீ பாட்டு பாடு அப்படின்னு சொன்னோன்னா ஃபஸ்ட்டு பிக் பாஸ்லேயே அவர் பாட்டோடய ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் சேதுபதியை புகழ்ந்து தள்ளிட்டார். புகழ்ந்து தள்ளிட்டு, அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட்டு சந்தோஷமாக ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே இருக்குது. அதே மாதிரி நம்ம பிக் பாஸ் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும்போது கானா வினோத் பாட்டு பாட பாட்டு பாடி ஆரம்பிச்சிட்டாரு. அதேமாதிரி விஜய் சேதுபதியும் நல்லா பாட்டை ரசித்து எல்லாருமே நம்ம திவாகர் அவர் வாட்டர்மெலன் ஸ்டார் அதுக்கப்புறம் எல்லாருமே ஃபேமிலிஸ் எல்லாருமே என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஒரே சிரிப்பு. இப்போ சிரிச்சாச்சு, இனி தான் பிரச்சனையே இருக்குது. ஃபஸ்ட்டு சிரிச்சிட்டாங்க, ஸோ இனி தான் பிரச்சனை ஆரம்பிக்க போகுது. ஸோ அவர் ஆர அந்த கானா வினோத் எல்லாமே பாட்டு பாடி அதுக்கு நம்ம விஜய் சேதுபதி சூப்பர் அப்படின்னு ஒரு ஃபீட்பேக்கை கொடுத்தோன்னு எல்லாருமே ஒரே கிளாப், எல்லாருமே செம்ம சார் ப்ளீஸ் ஆ அப்படின்னு ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு அவங்க பிக் பாஸில் அடுத்த இதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இனி தான் ஆரம்பிக்கவே போகுது, என்னென்ன டாஸ்கில் என்னென்ன பிரச்சனை. அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் ஸ்டார்கிட்ட போய் விஜய் சேதுபதி சொல்கிறாரு, நீங்கள் இவ்வளோ இதாக நடிக்கிறீங்களே, உங்களுக்கு கூச்சமே இல்லையா? நான் இப்படி ஒரு நடிகர், அதாவது இப்படி ஒரு நடிகரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி சொல்லும் போது வாட்டர் மெலன் ஸ்டாரை பற்றி நம்ம இந்த ரெண்டு வாரமாக பார்த்துக்கிட்டே வரோம். அவரோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் செம்ம பெர்ஃபார்மன்ஸ், அவர் தனித்துவமாக நான் தான் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த விஷயமா இருக்கும்போது அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது நம்ம விஜய் சேதுபதிக்கே ஒரு சிரிப்பு, நான் உங்களையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி சொல்லும் போது வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு செம்ம ஹாப்பி, அப்பா நம்மளை அவர் வாட்ச் பண்ணிட்டாரு அப்படின்னு அவர் நினச்சிட்டு அந்த இடத்துல அவர் ஒரு சொல்றார், நீங்கள் மிக சிறந்த நடிகர்ப்பா அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஒரு பெரிய ஒரு அவருடைய ந நடிப்பு திறமையை பாராட்டி அவருக்கு ஒரு பெரிய அவார்டு கொடுத்த மாதிரி அவர் சொன்னோன்னே வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ இதுவும் ஒரு அடுத்தது இவங்களை பற்றி, அதாவது கானா வினோத்தை பேசிட்டு அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் ஸ்டார்ட்டை நம்ம விஜய் சேதுபதி பேசி முடிச்சிட்டாரு. அடுத்தது விக்ரம். அதுக்கப்புறம் விக்ரம்கிட்ட போய் விஜய் சேதுபதி சொல்கிறாரு, விக்ரம் நீங்கள் ரொம்ப எமோஷ்னல் ஆகாதீங்க விக்ரம், நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கும் எமோஷ்னல் ஆகுறீங்க அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி விக்ரம் கிட்ட சொல்கிறாரு. ஸோ இது இதனால் நீ அது வேண்டாம், அதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க விக்ரம் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சேதுபதி விக்ரம் கிட்ட சொல்லிடுறாரு. ஸோ அவரும் சரி இல்லை சார் நான் அப்படிலாம் பண்ண இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சம் எமோஷனல் ஆகிறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சேதுபதி விக்ரம் கிட்ட போய் சொல்லிடுறாரு. அப்போ ஒவ்வொரு இதாக ஆரம்பிக்குது. கானா வினோத், அதுக்கு ஒரு வாட்டர் மினிஸ்டர், அதுக்கு ஒரு விக்ரம், அதுக்கு அடுத்தது யாருன்னா கமருதீன். ஏன்னா க இந்த வாரம் ஃபுல்லாக எந்த விஷயமா இருந்தாலும் அது ஒரு பிரச்சனையாக மாறிடுது. கமருதீன் ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா கமருதீன் தான் என்ன கமருதீன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க கமருதீன், எந்த விஷயமா இருந்தாலும் அதை ஒரு பிரச்சனையாக மாற்றுறதுக்குன்னே நீங்கள் இருக்கீங்க கமருதீன் அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி கமருதீன்கிட்ட ரொம்ப கோபமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே கமருதீனுக்கு என்ன பண்ணனே தெரியல, என்னப்பா நான் என்ன பண்ணேன், நீங்கள் என்னப்பா பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு அவர் மனசில் நினச்ச மாதிரி எல்லாரும் எனக்கு ஃபேமிலிஸ் தான் என்ன டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதியும் டார்கெட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் ரொம்ப எமோஷ்னல் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. உடனே எமோஷனல் ஆகினாலும் விஜய் சேதுபதி சொல்கிறாரு, இல்லை நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறதுக்கு நீங்கள் தான் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கீங்க அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி கமருதீன் தான் ரொம்ப கோபமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கமருதீன் இல்லை சார் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நீங்கள் இப்படிலாம் இந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் இது பண்ணுங்கள், இது இது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கமருதீன் கிட்ட கொஞ்சம் கோபமாக. அதுக்கப்புறம் நம்ம கலையரசன், அதாவது கலையரசன் கலையரசன் கிட்ட வந்துட்டு நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறாரு, கலையரசன் இந்த வாரம் ஃபுல்லாக நான் உங்களை நான் பார்க்கவே இல்லை, நீங்கள் எங்கே இருந்தீங்க என்ன பண்ணீங்களா எனக்கு தெரில, ஏதாவது மந்திரந்திரம் போட்டு மறைஞ்சிட்டிங்களா அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி ஒரு இதாக கேட்கும்போது, இல்லை சார் இல்லை சார் அப்படிலாம் இல்லை, உண்மையிலே சொல்கிறேன், இந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் இருந்ததை நான் என் கண்ணால் பார்க்கவே இல்லை கலையரசன், ஸோ அது உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி சொல்லிட்டார். அது அவருக்கு புரியும். அப்போ நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை, அதுதான் நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறாரு அப்படின்னு அவருக்கே தெரியும். ரூல்ஸ், ஏன்னா ஒரு டாஸ்க் வச்சு அடுத்த டாஸ்க் பிரச்சனை வச்சு, அதாவது இவ்வளோ நேரம் ஃபன்னாக முடிஞ்சு அடுத்து அடுத்ததான் டாஸ்க். நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறாரு, கமருதீன் நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றிடுறீங்க, ரூல்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், எந்த ஒரு ரூல்ஸாக இருந்தாலுமே அதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை சார் நான் அப்படிலாம் இல்லை, அப்போ நீங்கள் அதை வாசிங்க சொல்லும்போது அவர் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை இல்லை நீங்கள் இந்த ரூல்ஸை மாற்றி பேசுகிறீங்க, அது தப்பு கமருதீன் அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி கமருதீன் கிட்ட ரொம்ப ஒரு கோபமாக பேச ஆரம்பிச்சிடுறாரு. அந்த ஒரு விஷயம், ஏன்னா கமருதீன் நீங்கள் பண்ணுற தப்புன்னு சொன்னாலுமே அது அவர் இல்லைன்னு மறுக்கிறாரு. ஸோ இல்லை கமருதீன் நீங்கள் எந்த டாஸ்க்காக இருந்தாலுமே அதை ரூல்ஸ் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி சொல்லிட்டு இந்த வாரம் ஃபுல்லாக கமருதீன் தான் ஏதோ ஒரு பிரச்சனை உருவாக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதியே கமருதீன் கிட்ட தான் கொஞ்சம் கோபமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வியானா அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு வியானா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் சூப்பர் லெக்ஸ் டீமுக்கும் பிக் பாஸ் டீமுக்கும் நாங்கள் ஒரு டீமை உருவாக்கி நாங்கள் ஒரு இது பண்ணோம், கேமை ப்ளே பண்ணோம் அப்படி இப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி சொல்லும்போது அவங்களுக்குள்ளே ஒரு இது இது ஒரு நல்ல ஒரு இது, ஏன்னா அவங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அது ஒரு பிரச்சனை இல்லாமல் உருவாக்குறது நல்லதான். ஆனால் பிரச்சனைன்னு வந்தால் தான் இதாகுது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு டீமை உருவாக்கிடுறாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒரு டீமை உருவாக்குறது தான் இது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாகவே மாறுது. ஸோ இந்த பிரச்சனை அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே இந்த இது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் மாறிடுது. ஏன்னா இப்போ டீமை ஃபார்ம் பண்ணி அவங்களுக்குள்ளே ஒரு டாஸ்க்கோ ஏதாவது ஒரு சாங்ஸோ, நம்ம எஃப்ஜே சொன்ன மாதிரி சார் நாங்களே ஒரு கான வினோத்தை நாங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் ஒரு டீமை ஃபா ஒரு இதாக ஆரம்பிச்சிருக்கோம் பிக் பாஸ்க்கு சொல்லும்போது விஜய் சேதுபதி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்ரிஷியேட், அதை அவர் அதை வாழ்த்தினார். அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அது அந்த டீமுக்குள்ளேயே அவங்க இதை ஒரு இவங்க ஒற்றுமையாக இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றிடுறாங்க பிக் பாஸ்க்குள்ளே, அந்த டாஸ்க்குள்ளே. அது அந்த டாஸ்க்குள்ளே அவங்க ஓடுறதா இருக்கட்டும், அவங்க வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது மேலே விழுந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை உருவா உருவாக்கி அவங்க நம்ம ரம்யா ஜோ இல்லை நான் அந்த வீட்டிலே இருக்க மாட்டேன் சார் அப்படிலாம் பெரிய கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகிட்டு, ஏன்னா ரம்யா ஜோ நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் சார், இவங்க பண்ணுறதுல எனக்கு பிடிக்கல, அந்த மாதிரி ஒரு டாஸ்க் வச்சு அந்த டாஸ்க்கை ஒழுங்காக பண்ண மாட்டேங்காங்க. அந்த மாதிரி நம்ம ரம்யா ஜோ சொன்ன மாதிரியே, ஏன்னா ரம்யா ஜோ சொன்னாங்க நான் இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ்டே சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க டாஸ்க் கரெக்டாக வச்சா யார் எப்படி சொல்ல போகிறா? ஏன்னா டாஸ்க் கரெக்டாக வச்சு கரெக்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் அதே அவங்க ஒரு பிரச்சனையை மாற்றிடுறாங்க. கடைசியில் அது ஒரு பிரச்சனையாக தான் முடியுது. டாஸ்க் நல்லபடியாக முடிஞ்ச மாதிரி தெரில. ஸோ அடுத்தது கெமி. ஏன்னா போன சீசனில் ஃபுல்லாகவே கெமினா அது ஒரு எதிரியாகவே எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் இந்த சீசனில் பொறுத்த வரைக்கும் கெமியோட பெர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்தாலுமே அது அவங்களுக்குள்ளேயே கெமினா அவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு இதை உருவாக்குற மாதிரி ஒரு டாஸ்க்கை உருவாக்கிட்டாங்க. அதில் இந்த வாரமும் கெமியோடைய பேர், ஏன்னா அவங்க நல்லா கேமை ப்ளே பண்ணணும்னு நினச்சாலுமே அவங்க அவங்க கேமை ப்ளே பண்ண விட மாட்டேங்காங்க. இதுதான் ரியாலிட்டி. ஸோ கெமியும் நல்ல ஒரு டீம் லீடராக இருந்தாலுமே அந்த இடத்துல பெர்ஃபார்மன்ஸு ஒஸ்ட்டு தான், அந்த அளவுக்கு கெமியோட பெர்ஃபார்மன்ஸ். ஸோ அதுவும் இந்த இந்த வாரம் ஃபுல்லாக இதாகிட்டு. அதுக்கப்புறம் திவாகர், அப்போ நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறாரு, திவாகர் நீங்கள் கலையரசனை பற்றி சொல்லும்போது உடனே க நம்ம திவாகர் புகழ்ந்து தள்ளிட்டார் நம்ம கலையரசனை. சார் கலையரசன் என்னதுன்னா அவர் க ஒரு அவருடைய கட்டுப்பாடு பயங்கரமாக இருக்குது. ஆனால் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மட்டும் அவர் எதுவுமே கொஞ்சம் கலந்துக்கிடாமல் இருக்கிறாரு, அவ்வளோதான். மற்றபடி கலையரசனுடைய பெர்ஃபார்மன்ஸ் வெரி நைஸ் சார் அப்படின்னு சொல்லும் போது அப்படியா, ஏன்னா கலையரசன் தான் மந்திரங்கந்திரம் போட்டாராப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி கொஞ்சம் ஃபன்னாகவே பேசி முடிச்சிட்டாரு. விஜய் சேதுபதி சொல்கிறாரு, பிரவீனுடைய பிரவீன் தான் அடிக்கடி ஸ்பேஸ்ன்னு சொல்லுவான், நானும் இப்போ ஸ்பேஸ்ன்னு சொல்லி அதை எனக்கு இதாயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பிக் பாஸ் உள்ள ஃபேமிலிஸ் எல்லாருமே நம்ம மேலே தப்பு இருக்கோ, இந்த வாரம் யார் வெளியே போக போகிறா வீட்டை விட்டு அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஒரு இதாக இருந்தாலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வீட் இந்த வாரம் வீட்டில் யார் வெளியே போனா அப்படின்னு. ஸோ இவ்வளோ தான் மக்களே, இவ்வளோ தான். அதனால் இந்த வாரம் ஃபுல்லாக நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம சேனலில் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், பிஜிஎஸ் ஆனந்த் சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை பிக் பாஸுடைய அப்டேட் எல்லாமே வரும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள்.
பார்த்து ரசியுங்கள், அவ்வளோதான். ஸோ நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க, ஒரு ஷேர் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இனி டே பை டே, அதாவது ஒவ்வொரு நாளாக நம்ம பிக் பாஸுடைய ரிவ்யூஸ் எல்லாமே வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க, சரியா? சரி, எப்பொழுதும் நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். டாடா, பாய்.